சொல்லுமா.
அறிவு உயிரா இருக்குன்னா இந்த ஓம்ங்கிற சொல்லு எனக்கு என்னவா இருக்கா?
ஆ
ஆன்மாவா இருக்கா? உயிரா இருக்கா?
ஆ
அந்த ஓம்ங்கிற ஒலிப்பு எனக்கு உயிரா இருக்கா, ஆன்மாவா இருக்கா?
ஆ ஆ ஓம் அப்படின்ற பொருள் மான்னா உயிரா இருக்குது, ஓ என்ன சப்தமா இருக்குது, இம்முன்னா நெருப்பா இருக்குது. இந்த மூணும் இணைஞ்சால் ஓம் பிரணவம் என்ற ஒரே பொருள். மூணும் பிரிஞ்சு இருக்கும்போது ஆன்மா, உயிர், ஜீவன், இது மூணாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல இடம் மடிக்கலாம். நீ போய் என்ன பண்ண, உனக்கு பிடிச்ச இடம் உனக்கு போன இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீ மடிப்ப. நான் போகிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எனக்கு பிடிச்ச இடத்த எனக்கு கிடைச்ச இடத்த நான் மடிப்பேன். இன்னொருத்தர் போகிறாரு, இன்னொரு இடத்துல படிச்சுப்பார். அப்படி இந்த ஓம் என்ற பிரணவம் வெளி உலகத்தில் இருக்கும்போது மூணும் ஒன்றா கலந்து இருக்குது. இந்த ஓம் என்ற பிரணவம் மனித உடலுக்குள்ள புகுந்த பிறகு பிரியுது. அது பிரிஞ்சு அந்த நாதம்ன்றது இடுப்பை பிடிக்குது, நெருப்புன்றது நாதம்ன்றது உச்சியை பிடிக்குது, நெருப்புன்றது இடுப்பை பிடிக்குது, காற்றுன்றது வயிற்றை பிடிக்குது. இதுதான் இங்கிலீஷில் விஞ்ஞானத்தில் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரானுன்றமா. இதுக்கு பேர் அணு.
இந்த உச்சந்தலையில நாதமாகவும், இடுப்புல வந்து மகரம் நெருப்பாகவும், காற்றாகவும் இருக்கு.
ஆமாம், நெருப்பாகவும் இங்கே காத்தாகவும், இது மூணும் சேர்ந்தால்தான் செயல். இல்லை எது இல்லைனாலும் இயக்கம் போயிடும். அதே மாதிரி இந்த உடலை விட்டு அது வெளியேறும் போது தனித்தனியாக இருந்த பொருள் இணைஞ்சு ஒன்றா பிரணவமாக வெளியே போயிடும், அணுவாக போயிடும். அணுன்றது தான் உலகம், அணுன்றது தான் உயிர்.
அப்போ இந்த மூன்று பொருள் நமக்குள்ள இயக்கம் கொள்ளும் போதுதான் நமக்குள்ள தேடுதல், அறிவுங்கிற பொருளை நம்ம உணர்றோமா?
அறிவுன்ற பொருள் செயல் புரியுது.
புரிஞ்சிருச்சுங்கய்யா. அடுத்து உங்களை பத்தி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
என்னை பத்தியம்மா?
ஆமா, கேட்கலாங்களா?
ஏம்மா எது ஒன்றா கேளுமா, நான் என்ன அவ்வளோ பேர் சாதாரண ஆளுமா. நீ வந்து டாக்டரேட் பட்டம் வாங்கிக்கிற, தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் நீ ஆராய்ச்சி பண்ணின்னுக்கிற, உனக்கு ஈடு ஆக முடியுமா? நான் சரி கேளு, ஏதோ இந்த அப்பாவிக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
ஐயா, நீங்க அறிவின் மூல சக்தி.
அதெல்லாம் கிடையாதும்மா.
நாங்க அறிவை தேடிட்டு இருக்கோங்க ஐயா.
சொல்லுமா.
முனிவர், சித்தர், அறிவர், தாபதர் அப்படின்னு 4 வகையான பெரியவங்க சொல்றாங்க, அந்த கால சான்றோர்கள் அறிவாளிகளை நம்ம காலத்துல முன்னாடி வாழ்ந்து சித்தர்களா வாழ்ந்தவங்களை இந்த 4 வகையில வழிபடுத்துறாங்க ஐயா. அதுல இல்லற துறவியும் இந்த காலத்துல சேர்க்கிறாங்க. நீங்க சித்தரா, முனியா, அறிவரா, தாபதரா, இல்ல இல்லற துறவியா?
மனுஷம்மா, நான் ஒரு மனுஷன். சாய் தர்மா டிவியில் அந்த முதல் மாதம் வந்தப்போ அவர் இங்கே என்னை பார்த்துட்டு நான் பேசுனதை பார்த்துட்டு அவர் ஒரு கனவு கண்டாராம். அந்த கனவு கண்ட உடனே சிவவாக்கிற கனவு கண்டுக்கிறார். உடனே என்ன சிவவாக்கிறன்னு போட்டுட்டார். நான் உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன், எப்பா இப்படிலாம் போடாது, மகான்களுக்கு ஈடாக நான் ஆக முடியாது, ஆசை ஒன்றா எனக்கு இருக்கலாம், ஆனால் நிஜத்தில் இருக்க முடியாது, அதனால் அப்படிலாம் போடாத, என்ன சாதாரண மனுஷன்னு போடுப்பா அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னா, சித்தர்கள் அப்படின்னா இந்த மக்களை விட்டு நான் வெளியே போயிட்டுருக்கணும். முனிவர்கள் அப்படின்னா இந்த ஊரை விட்டு ஒதுங்கி தனித்த ஒரு கொட்டா போட்டுன்னு உட்காந்துக்கணும். அப்புறம்
துறவி, அறிவர், தாபதர்.
துறவி, எனக்கு என்னத்துக்கு இந்த கூட்டம்? துறவின்றவன் யார் துறவி அப்படின்னா மனசுல இருக்கிற எண்ணங்களை துறக்கிறவன் தான் துறவி.
சரி.
ஆனா நான் எண்ணங்களை வளர்த்துக்குன்னு உட்காந்துன்னுக்கிறேன். அந்த ஆசிரமம் கட்டலாமா, இந்த ஆசிரமம் கட்டலாமா, ஜனங்க கஷ்டப்படாமல் போகுமா. இப்போ கூட உங்ககிட்ட பேசிக்கினே யோசிச்சுன்னுக்கிறேன், நேற்று கூட்டத்தை சேர்த்துருந்தா என்ன ஆயிருக்கும், இன்னைக்கு இந்த கூட்டமே இன்னைக்கு இங்கே உட்கார முடியலையே, இது இடத்த எப்போ கட்டுவோம் அப்படின்னு யோசிச்சுன்னுக்கிறேன். அதனால நான் துறவி கிடையாது இல்லையா? துறவி இருந்தால் எனக்கு மனைவி மக்கள் தேவை கிடையாது, இவ்வளோ சீடர்கள் தேவை கிடையாது, அதனால நான் துறவியும் கிடையாது.
இல்லற துறவியா?
இல்லறவாசி, இல்லற துறவி கிடையாதும்மா. இல்லற துறவி யாருன்னா வள்ளுவன் இல்லற துறவி, ராமகிருஷ்ணர் இல்லற துறவி.
சரி.
ஏன்னா ராமகிருஷ்ணருக்கு சாரதான்ற ஒரு மனைவி இருந்தாங்க. ஆனால் ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தவே இல்லை, மனைவியாக இருந்துட்டாங்களே தவிர குடும்பம் நடத்தலை. அதே மாதிரி வாசுகின்னு ஒரு மனைவி வள்ளுவருக்கு இருந்தாங்க. ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தலை. குடும்பம் நடத்தினா குழந்தை குட்டியோடு இருந்திருப்பாங்க அவங்க. ஆனால் குடும்பம் அவங்க தான் இல்லற துறவிகள். நம்மளாம் இல்லற வாசிகள்மா, இல்லற துறவிகள் கிடையாது. துறவுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. நிறைய பேர் துறவி துறவின்னு இந்த பட்டிமன்றத்தில் இந்த இதிலெல்லாம் கூட பேசுகிறாங்க. பட்டினத்தார் ஒரு துறவி, இவர் பத்திரகிரி ஒரு துறவி, இப்போ இருக்கிறவங்களாம் துறவியா அப்படின்னு கிண்டல் கேலி பேசுகிறாங்க. அந்த அவங்கள துறவின்னு சொல்கிறாங்க. நான் பட்டினத்தாரையே துறவின்னு ஏற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா துறவின்றது ஒரு பிணம், அதுக்கு மட்டும்தான் எந்த விதமான எண்ணமும் கிடையாது. அதுதான் உண்மையான துறவி. ஆனா ஒரு உயிரோட்டம் உள்ள மனிதனுக்கு ஒரு விஷயத்துல ஆசை இருக்காது, அவனுக்கு இன்னொரு விஷயத்துல ஆசை இருக்கும்.
இந்த உலக விஷயத்துல ஆசை இருக்காது, கடவுள் விஷயத்துல ஆசை இருக்கும். எப்படி அவன் துறவி ஆக முடியும்? அதனால துறவின்னு எனக்கு யாருமே தெரியல, அதனால நான் துறவியும் இல்லை.
ஐயா, உங்க தலைமுடி, உங்களோட தோற்றம், நீங்க முனிவரா?
முனிவர்னா நான் இந்த ஊரை விட்டு ஒரு தனியாக ஒரு கொட்டா போட்டுக்கின்னு நானே சமைச்சு நானே சாப்பிட்டுக்கின்னு அப்படியே யாரையும் சேர்க்காம வாழ்ந்திருந்தா முனிவர். நான் தான் இந்த கூட்டத்தில் மல்லு கட்டிங்கிறேம்மா.
நிறைய சித்து பண்றீங்க. உங்களை நினைச்சாலே போதும் உடனே பேசுறீங்க. அப்ப நீங்க சித்தரா?
அதான் சொன்னேன்னம்மா. இப்போ என்கிட்ட கூட 2 பேர் உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விதத்தில் சின்ன ஒரு சந்தோஷம்தான் எனக்கு. அவங்க ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் வந்துக்கிறாங்க. ஓசூர்லேருந்து 2 பேரை புருஷன் பொண்டாட்டி முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம குழந்தை பிறக்காது அப்படின்னு. அவங்க இங்கே வந்து உபதேசம் வாங்கின்னு போயிருக்காங்க. இப்போ வந்தம்மா முழுவாமல் இருக்கிறாங்களாம். உடனே அவர் ஃபோன் பண்ணார், சாமி பௌர்ணமிக்கு 2 பேரும் வரலாமான்ட்டு. இப்போ தான் முழுவாமல் இருக்கிறாங்க, அவங்கள எட்டுன்னு வர, நீ மட்டும் வாப்பா அப்படின்னு. ஏன்னா அவங்க உடம்பு வண்டியில் கிண்டியில் அழுந்து போச்சுன்னா கெட்டு போயிட்டோம், அதனால் அவங்க வீட்டிலே இருக்கட்டும் பத்திரமா. இது நான் செய்தேனா அப்படின்னா, நீ சொன்ன மாதிரி நான் சித்தாடெல்லாம் எனக்கு பண்ண தெரியாதும்மா, நான் அப்படிலாம் பண்ணுறதும் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய நம்பிக்கை அது உருவாக்கிச்சு. அதே மாதிரி சிவகுமார்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, பல வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை, எல்லா டாக்டர்ஸையும் பார்த்துட்டேன், எல்லா வைத்தியமும் பண்ணி பார்த்துட்டேன், இல்லை இனி நம்ம குழந்தை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் ஐயாவோட போட்டோவை மாற்றி நான் பூஜை பண்ணின்னு இருந்தேன், இப்போ நான் கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படின்னு பண்ணிக்கிறாங்க. இந்த போட்டோவுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
இருக்குன்றீங்க ஐயா.
இது மனிதன் என் மேலே வைக்கிற நம்பிக்கை அவங்களுக்கு நன்மையை தருது. இது நான் போய் ஏதோ சித்தாடல் கித்தாடெல்லாம் புத்தாடெல்லாம் நான் பண்ணுறதில்லை, பண்ண தெரியாதும்மா எனக்கு. என்ன வதனி சொல்லும், நான் நீங்கள் நினைச்சேன்னா வரீங்களே சாமின்னும். லக்ஷ்மி சொல்லும், சாமி இங்கேருந்து நான் எதப்போ நினைக்கிறேனோ அப்போ நீங்கள் வரீங்கன்ட்டு. நான் இங்கே தான் படுத்து கிடக்கிறேன். அவங்க நினைவு என்னுடைய உருவத்தை காட்டுறதை தவிர நான் சித்தாடெல்லாம் எதுவும் பண்ண தெரியாது.
ஆனா உங்களை பத்தி நான் நினைச்சா நீங்க உடனே என்கிட்ட பேசுறீங்க. அதாவது ஃபோன் பண்ணி பேசுறீங்க, என்னம்மா நினைச்சியா அப்படின்னுட்டு.
அதாம்மா நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி அந்த சரவணன் கூட சொல்லுவார், குடும்பமே உடம்பு சரியில்லாத இருந்தது ஒரு நாள், எல்லாரும் படுக்கையாகிட்டாங்க. சரி எனக்கு என்னமோ ஒரு குழப்பமாக இருந்தது. சரி என்ன இது சரவணன் வீட்டில் ஏதோ குழப்பம் போல. உடனே சரவணனுக்கு ஃபோன் பண்ணேன், சாமி உன் குடும்பமே படுத்துன்னுக்குறோம். சரி இரு வரேன்ட்டு வீட்டுக்கு போனேன். ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாரும் எழுந்து உட்காந்துக்கினாங்க. இது நான் சித்தாடல் பண்ணுறதில்ல, அவங்களுடைய நம்பிக்கை, குரு வட்டார் இனிமேல் நல்லா ஆகிடும் அப்படின்ற நம்பிக்கை நல்லா ஆயிட்டாங்க.
அப்புறம் எப்படிப்பா நீங்க அங்க போனீங்க?
அதாம்மா பைக்கில் போனேன் நான். இது நிறைய பேர் நினைக்கும் போது ஃபோன் பண்ணுவேன். இதை தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்கிறார். மண்மனம் எங்குண்டு வாய்வு அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாய்வு அங்கில்லை, மண் மனத்துள்ளே மனோலயமாம் என்னார்.
ஒரு மனுஷனுடைய மனம் எங்கே நினைக்குதோ அவனுடைய உயிர் அங்கே போகுது, தொடர்பு கொள்ளுது. இந்த டெலிஃபோனு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இல்லை, அந்த மாதிரி தொடர்பு கொள்ளுது. அப்போ தொடர்பு கொள்ளும்போது அங்கே நடக்கிற சம்பவத்தை இதுக்கு காட்டுது. இது உடனே அதுக்கு மெசேஜ் கொடுக்குதுமா. இதாம்மா நடந்துங்குது.
சரிங்கப்பா, நீங்கள் சித்தர் இல்லைங்கிறீங்க, முனிவர் இல்லைங்கிறீங்க, ஆனால் நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை எங்களுக்கு விளக்குறீங்க.
அனுபவம் அனுபவம். ஏன்னா நான் அதை தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட சொன்னேன். எல்லா மதத்திலையும், இந்து மதத்தில் மட்டும் இல்லை, எல்லா மதத்திலையும் கடவுளை பற்றி பேசுகிறாங்க. கடவுள் சுகவாசியாகிறாரு, வேலையை செய்யப்படுறாரு அவரு, இல்லை சம்பளமாக வாங்க போறாரு, பத்தலை சம்பளம்ன்றதுக்கு கஷ்டமே கிடையாது. ஏன்னா உலகத்தையே படைச்சவன்.